அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க அப்படியே நம்ம முருகருக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. இந்த முருகர் வந்து பழனியில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நான் வாங்கும் போது முந்நூறுரூவா என்னமோ. நானும் என் தங்கச்சியும் ஒரே மாதிரி வாங்கினோம். அடுத்த வாட்டி பழனி போகும்போது பெரிய சிலை வாங்கலான் இருக்கேன், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்க வேல் வந்து எங்கள் சித்தி வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. அப்புறம் இந்த முருகர் வந்து நான் தான் வாங்கினேன், என்னோடய சம்பள காசில் வாங்கினேன். ரெண்டாயிரரூபா வெள்ளியில் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அப்புறம் வேலுக்கும் நல்லா தண்ணீர் அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு, சரிங்களா? அப்புறம் எல்லாருக்குமே சந்தன குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக தான் பூஜை பண்ணியிருந்தேன். ஆனால் மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. குட்டி கோயில் மாதிரி இருந்துச்சு. முதல்ல வந்து ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதில் வெத்தலையை வச்சு வெத்தலை தீபம் தான் ஏற்ற போகிறோம் அன்றைக்கி. நம்ம வெத்தலையில தான் நான் முருகரை வந்து அமர வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பாருங்கள் கோபுரம். இந்த கோபுரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோபுரம். நம்ம இந்த மாதிரி கோபுர தரிசனமாக நான் கொடுக்குறேன், சரிங்களா? வீடியோஸில் என் சேனல் பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்கப்பா. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ கோயில் மாதிரி இருக்குன்னு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் அரு முருகரோட அருள் கண்டிப்பாக கிடச்சிருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா இது முருகர் வீடியோ இல்லை, அதனால, சரிங்களா? பாருங்கள் அந்த இடமே அவ்வளவு நல்ல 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 வைப்ரேஷனாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து குட்டி மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றியாச்சு. அப்புறம் வந்து அப்படியே வந்து ரெண்டு பக்கம் வச்சுருக்க தீபத்தையும் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று வீடே கோயில் மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த தீபம் ஏற்றி அதை பார்த்துட்டே இருந்தாலே என்னோட டென்ஷன் எல்லாமே குறைஞ்சிரும், சரிங்களா? அவ்வளோ அழகாக அருமையாக விளக்கு ஏற்றும் வீடு வீணாகவே போகாது என்றுமே. விளக்கு ஏற்ற ஏற்ற தான் நம்ம வீட்டில் நல்ல காலம் நமக்கு பிறக்கும், சரிங்களா? நல்ல வைப்ரேஷனாக இருக்கும், நல்லது நடக்கும், சரிங்களா? நமக்கு கெட்டதே பக்கத்தில் வந்தாலும் நம்ம தீபம் ஏற்றி தீபம் ஏற்றி சாமி கும்பிட சாமி கும்பிட கொஞ்சம் தூரமாக போயிடுவாங்க. நமக்கு கெட்டது பக்கத்துலேயே நெருங்கவே விட மாட்டார் முருகர், சரிங்களா? அப்புறம் ரெண்டு பக்கம் மாட விளக்கு ஏற்றியாச்சு. இது வந்து இந்த விளக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க ரெண்டு பொண்ணுங்க. உங்களுக்கு பேர் என்ன? பாவை விளக்கு. ஆ பாவை விளக்கு, சரிங்களா? பாவை விளக்கு அவ்வளோ அழகு, அருமை. ஐயோ கண் குளிர்ச்சியாக இருக்குப்பா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு, சரிங்களா? பாருங்கள், யார் யாருக்கு இந்த கோபுரம் பிடிச்சிருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா?
அப்புறம் பாருங்கள், அப்புறம் தீபம்லாம் ஏற்றியாச்சு. அப்புறம் சூடம் ஆராதனை காட்டியாச்சு. அவ்வளோ அழகான அருமையாக இருந்துச்சு அந்த இடமே பார்க்கறக்கு. எனக்கு மனசுக்கு வீட்டுக்குள்ளே அப்படியே எப்படி சொல்கிறது, நல்ல ஆற்றல். சரிங்களா? பாருங்கள், தொட்டு கும்பிட்டாச்சு. பிரசாதமாக வந்து பால்கோவாவும் தண்ணீரும் தான் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து தீபம் நல்லா தீப தூபம் சாம்பிராணி போட்டேன். நல்லா பால் சாம்பிராணி பொடி சொல்லுவாங்கள்ல, அது போட்டு நல்லா கம கம கமன்னு வீடை வச்சு அப்படியே நேற்று சாயங்காலம் இந்த பூஜை பண்ணேன். காலையில் எனக்கு டைம் இல்லை, வேலைக்கு போயிட்டேன்னா, அதனால் சரி சாயங்காலமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து நிதானமாக நிறுத்தி நிதானமாக பூஜை பண்ணேன். இது வந்து எங்கள் பக்கத்து பக்கத்தில் செடியில் தான் பூத்த பூக்கள். கடைக்கெல்லாம் போகவில்லைப்பா, அதனால் இருக்கிற பூ வச்சே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அரளிப்பூ முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அரளிப்பூ தான் அது. சரிங்களா? பாருங்கள், அவ்வளோ அழகு. அப்படியே எனக்கு இந்த முருகர் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போலே இருந்தாங்கப்பா. உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். அந்த கோபுரம், அந்த ரெண்டு பக்கம் விளக்கு, அப்புறம் ஸ்டார் கோலம், இந்த அப்புறம் அந்த மயிலிறகு, அதை விட அழகு. அப்படியே முருகருக்கு பின்னாடி மயிலிறகு, கோபுரம் பக்கத்தில் அவ்வளவு அழகுப்பா. பாருங்க, டிவிலையும் முருகர் பாட்டு தான் ஓடிட்டு இருந்தாங்க. பாருங்க, கோபுர தரிசனம். அப்படியே தீப ஒளியில அப்படியே முருகர் அப்படியே சூப்பராக இருந்தாங்க. நான் வந்து எனக்கு எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாவது சாமி கும்பிட்டா தான் மனசு நிம்மதியாக இருக்கும். பாருங்க, அழகா இருக்குல்ல. அப்புறம் இன்னைக்கு பொங்கல் செய்யலாம்னு நினச்சேன். சரி, நம்ம நேற்று தானே பொங்கல் பண்ணி நம்ம சாமி கும்பிட்டோம், இன்னைக்கு பால்கோவாவே வாங்கி வச்சிடலாம் சொல்லி ஏதோ ஸ்வீட்டை வச்சு சாமி கும்பிட்டேன். பாருங்க, முருகர் ஆறுமுகம் அருளும் அனுதினம் ஏறுமுகம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா. கோபுர தரிசனம் சூப்பர். வீடியோ பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா மறக்காமல், சரிங்களா? நம்ம சேனல் அப்போ தான் இன்னும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும், சரிங்களா? இன்றைக்கி சாயங்காலமும் பூஜை இருக்குது, அடுத்த வீடியோவில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள் எல்லோரும் பிடிச்சா, சரிங்களா? பாருங்கள், எவ்வளோ நல்ல வைப்ரேஷன் பாருங்கள். அந்த தீப ஒளி எனக்கு பிடிக்கும். தீப ஒளியை பார்த்துட்டே இருந்தால் அவ்வளோ நல்லாயிருக்கும். யார் யாருக்கு தீப ஒளி பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
பத்தி பத்தியை நல்லா பத்தியும் காட்டியாச்சு. பத்தி கொஞ்சம் லென்த்தாக இருந்துச்சுல, அதை உடச்சிட்டேன். ஏன்னா குட்டியாக தான் சாம்பிராணி பத்தி காட்ட முடியும்னு சொல்லிட்டு. பாருங்க, அவ்வளோ அழகுப்பா. பழனி ஆண்டவர் எல்லோருக்கும் துணையாக என்றுமே நிற்பார். ஏதாவது கவலை வந்தா, முருகா எனக்கு இப்படி பண்ணுறீங்களே முருகா, ஏதாவது நல்லது பண்ணுங்க முருகா, நீங்கள் எப்போ என் கூட இருங்க முருகான்னு மட்டும் சொல்லி பாருங்க. யாராவது மூலியமாக ஏதோ ஒரு உருவத்தில் வந்து நிற்பார். எனக்கு நடந்திருக்கு அந்த மாதிரிலாம் அதிசயம். நான் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டேன்னா யாராவது உருவத்தில் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. சக்தி வாய்ந்த முருகர். உலகத்தில் இருக்க எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். எல்லோரும் வாழ்க வளமுடன். முருகர் அரு அருள் எல்லோருக்கும் கிடைக்கும் எப்போவுமே. நல்லா இருக்குல்ல பார்க்குறக்கு? யார் யாருக்கு இந்த கோபுரம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கப்பா, ஓகேங்களா? உங்களுக்கெல்லாம் டைம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்க, சரிங்களா?
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலா பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாதனை காக்கிறவென்று உகந்த வர வர வேலாயுதனார் வருக வருக மயிலோன் வருக. இந்திரன் முதலா என்னிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிரு இரண்டும் வேலவன் நித்தம் வருக.
கிரிவேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரவண பவ சரரரரரர ரிவண பவ சரி ரி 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 ரிண பவ சரவண வீரா நமோ நம நிபப சரவண நிர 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 அசரவண ப வருக வருக. அசுரர் குடிக்கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இணையோன் கையில் பன்னிரண்டாயிரம் பாசாங்குசமும்
பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தெனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் நடையுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிரலொலி பையும் நிலைபெற்றென் முன் நித்தம் ஒளிரும் சண்முகன் நீயும் தனி ஒளி சவ்வும் குண்டலியா சிவன் தினம் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாறும் நீண்டிடும் இரண்டும் நெற்றியுடன் நீண்ட புருவமும் பன்னிரண்டு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும்
ஈரது செவியில் இலகு குண்டலமும் ஆறு இரத்தின் புயந்தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கம் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்புடனுடைய திருவயிர் உந்தியும் துவன்ற மருகில் சுடலொளி பற்றும் நவரத்னம் பதித்த நற்சிரமும் இரு தொடை அழகும் இணை முளைந்தாலும் திருவடி எனதில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ரக ரக ர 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 ரி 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 to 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 டங்கு குடுண்டோ டங்கு குடுண்டோ டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்னலையாளும் ஏற்கன செல்வா தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனன் உன் திருவடியை உறுதினி என்றும் என் தலை வைத்து உன் இடை காக்க என் இரண்டாயிரம் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழிகள் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கதிர்வேல் காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாவிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய் தன்னை பெருமேல் காக்க முப்பத்திருபல் முனிவேல் காக்க
செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, எண்கணை கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேர்வில முலைப்பார் திருவேல் காக்க, வடிவேல் இடத்தோள் வளம்பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாறும் பருள்வேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க, சிற்றுடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெரும்வேல் காக்க, வட்ட குகத்தை வடிவேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கைகால் முழங்கால் கதிர்வேல் காக்க, ஐ ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவன் இருக்க, நாவில் சரஸ்வதி ந நல் துணையாக, நாபி கபலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுது வினையை எதிர்வேல் காக்க, அடியேன் வதனம் அல அசையுந்தர நேரம் கடுகவேல் வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையுனில் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்து சாமத்தில் எதிர்வேல் காக்க. தளரி தணலரி தணலது ஆக, விடு விடு வேலை வேறார் இருண்டது ஓட, புலியும் நரியும் பொன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட, தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடித்திட விஷங்கள் கடித்து உகிர் அங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க, ஒளி ஒளிபுஞ்சகளும் ஒரு தலை நோயும் வச்சரா புறபவனே பவனொளி பவனி அரித்திரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடித்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்வா மதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரம் ஆவின குடிவாள் அழகிய வேலா செந்தின மலையு மலையுறும் செங்கல்வராயா சமர புரிவாய் சண்முக அரசே காரார் குழலாய் கலைமகள் நன்றாய் என்னை இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவிகள் பூதி நேசம் நேசயான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்ன திமித்தாக வேலாயுதனால் சிற்றி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரன் வாழ்க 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 மறைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தும் பெற்றவர் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவர் குறமகள் பெற்றவர் வளமே பிள்ளையன்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் மீது மனமகிழ்ந்தருள தஞ்சமென்றடியோர் தலைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவாரன் பகி பகர்ந்தையை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்த சஷ்டி கவசம் இதனை கலங்காத தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பதாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நிரணிய அஷ்ட குலைந்தோர் அடங்கா வசமாய் திசை மணர் என்பர் சேர் சேர்த்தங்கு அருள்வர் மாற்றார் எல்லா வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமணன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாள் ஈட்டார் வாழ்வர் கந்த கந்தர்கை வேளா கவச நடிய வெளியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வேறாயுண்டும் பேய்களும் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்வோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தன உள்ளம் அஷ்டலட்சுமிகளின் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தது அதனால் இருப தேவர்க்கு உகந்த மொழித்த குருபவன் பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ளும் எந்த நாள் தொல்லும் தேவி வடிவோல் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமின திவ்ய தேவா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிற கனக சபைகோர் அரசை மயில் நடமிடுவோர் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.